මාර්ගගත ක්‍රමය මගින් දිනයක් වෙන් කරාගත හැකි අතර එම දිනයට පැමිණ ඒ දිනම විදේශ ගමන් බලපත්‍රයක් ලබා ගැනීමට හැකියාව තියෙනවා.
ஆன்லைன் முறை மூலம் திகதியை ஒதுக்கிக் கொள்ள முடியும் என்பதோடு அந்த தினத்தில் வந்து கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும். ஆன்லைன் மூலம் திகதி ஒதுக்கிக் கொள்ளும் போது 5 மாத காலத்திற்குள் தான் உரிய திகதி கிடைக்கிறது.
මාර්ගගත ක්‍රමය යටතේ දිනය ගත්තාම දිනය ලැබෙන්නේ දළ වශයෙන් මාස 5ක විතර කාලයකට ඉදිරියට තමයි දිනය ලැබෙන්නේ.
அந்த தினத்திற்கு முன்பு எவருக்கேனும் அவசர தேவைக்காக வெளிநாட்டு கடவுச்சீட்டு தேவை என்றால் அவ்வாறானவர்கள் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம்.
එහෙත් මෙම වෙන් කරගත් දිනට ප්‍රථම කෙනෙකුට හදිසි අවශ්‍යතාවයක් වෙනුවෙන් විදේශ ගමන් බලපත්‍රයක් ගන්න අවශ්‍ය නම් ඒ ඕනෑම අයෙකුට විදේශ ගමන් බලපත්‍රයක් ලබා ගැනීම සඳහා අවශ්‍ය පහසුකම් සලසලා තියෙනවා.
திணைக்களத்தில் ஒரு குழு ஒன்று காணப்படுகிறது. அந்த குழுவிடம் சென்று அவர்களது அவசர தேவை குறித்து சேவைக்கு மேலதிகமாக சாதாரண சேவைக்கும் ஆன்லைனில் திகதி ஒன்றை ஒதுக்கீடு செய்து அந்த தினத்தில் விண்ணப்பத்தை வழங்கிவிட்டு அந்த தினத்திலிருந்து ஒரு மாதத்தின் பின்னர் வெளிநாட்டு கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும்.
ඒ සඳහා දෙපාර්තමේන්තුව ස්ථාපනය කරලා තියෙන කමිටුවක්. කමිටුවට ඇවිල්ලා ඔවුන්ගේ හදිසි අවශ්‍යතාවය තහවුරු කරගෙන ඒ දිනටම විදේශ ගමන් බලපත්‍රය ලබා ගන්න ක්‍රමවේදයක් සකස් කරලා තියෙනවා. ඒ වගේම එක් දින සේවයට අමතරව සාමාන්‍ය සේවය මාර්ගගත ක්‍රමවේදය ඔස්සේ දිනයක් වෙන් කරගෙන එම දිනට පැමිණ අයදුම් පත්‍ර බාර දීලා එම දිනේ සිට මාසෙකින් අනතුරුව විදේශ ගමන් බලපත්‍රයක් ලබා ගැනීමට හැකියාව තියෙනවා.
ஆன்லைனில் திகதியை ஒதுக்கீடு செய்தவர்களுக்காக ஒரு நாளில் 800 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. அவசர தேவையை அறிவித்து குடிவரவு குடியகழ்வு திணைக்களத்தின் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள குழுவுக்கு தகவல்களை வழங்குவதனூடாக அந்த குழுவினால் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 650, தூதுக்குழுவினால் அதற்கு மேலதிகமாக வெளிநாடுகளுக்கு சென்றவர்களுக்கான 500 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன.
මාර්ගගත ක්‍රමය ඔස්සේ දින වෙන් කරගත් අය සඳහා එක දිනකට පාස්පෝර්ට් නිකුත් කිරීම 800ක් සිදු කරනවා. ඒ වගේම ඔවුන්ගේ හදිසි අවශ්‍යතාවය දැනුවත් කරලා ආගම වෙනුවෙන් දෙපාර්තමේන්තුව ස්ථාපිත කරලා තියෙන ඒ කමිටුවට තොරතුරු දැනුම් දුන්නාම නිකුත් කරන ගමන් බලපත්‍ර සංඛ්‍යාව 650ක්.
விசேட மத கடமைகளுக்காக விண்ணப்பிப்பவர்களுக்கு நாளாந்தம் 250 கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. இவற்றுக்கிடையே 4 கிளை காரியாலயங்கள் உள்ளன.
ඊට අමතරව දූත මණ්ඩල මගින් ඉල්ලීම් කරලා තියෙනවා විදේශගත වූවන්ගේ පාස්පෝර්ට්.
அவற்றினூடாகவும் ஆன்லைன் முறை மூலம் 200 கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன. சாதாரண சேவையின் மூலம் நாளாந்தம் 250 கடவுச்சீட்டுகளும் விநியோகிக்கப்படுகின்றன.
ඒ සඳහා 500ක් දෛනිකව නිකුත් කරනවා. ඊට අමතරව විවිධ වන්දනා ගමන් සඳහා විශේෂයෙන් අයදුම් කරනවා.
அதன் அடிப்படையில் சாதாரணமாக நாளொன்றுக்கு 2900 கடவுச்சீட்டுகளை விநியோகித்து வருகின்றோம்.
ඒ සඳහා දෛනිකව 250ක් ගමන් බලපත්‍ර නිකුත් කරනවා.
இது வழமை போன்று இடம்பெறாமைக்கான காரணங்கள் உள்ளன.
මේ අතර ශාඛා කාර්යාල හතරක් තියෙනවා.
கடந்த அரசாங்கத்தினால் உரிய கணக்கீடின்றி போதுமான எண்ணிக்கையில் அவற்றை பெற்றுக்கொள்ளாமை, வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள கேள்வி மனு தாக்கல் செய்யாத நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்தமையினால் மேன்முறையீட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டமை இதனை வழமைக்கு கொண்டு வர முடியாமல் உள்ளது.
ශාඛා කාර්යාල හතරෙනුත් අර මාර්ගගත ක්‍රමය ඔස්සේම 200ක් නිකුත් කරනවා. ඊට අමතරව සාමාන්‍ය සේවය යටතේ දිනකට 250ක් නිකුත් කරනවා. මේ අනුව දැනට අපි මේක සාමාන්‍යයෙන් දැන් දිනකට පාස්පෝර්ට් 2900ක් නිකුත් වෙනවා දළ වශයෙන්.
குறித்த வழக்கை துரிதப்படுத்துவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தினூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வழக்கின் தீர்ப்பை அறிவிக்க தேவையாக உள்ளது.
මේක සාමාන්‍යකරණය නොවීමට හේතු කිහිපයක් තියෙනවා. පසුගිය රජය විසින් නිසි ගණනයකින් තොරව ප්‍රමාණවත් ලෙස ඇනවුම් නොකිරීම, ලබා දුන් ඊ විදේශ ගමන් බලපත්‍ර ඇනවුම සඳහා ටෙන්ඩර් කැඳවීමේදී අයදුම් කළ එහෙත් ඒ සඳහා නොතේරුණු අයදුම්කරුවෙකු සමාගමක් විසින් අභියාචනා නඩුවක් ගොනු කිරීම නඩු කර පැවතීම හින්දා මේක සාමාන්‍යකරණය කරගැනීමට යම් බාධාවක් පැමිණිලා තියෙනවා.
நிபுணர் குழு ஒன்று அமைச்சரவினால் நியமிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் கணினித்துறை பேராசிரியர் தலைமையில் அவர்களின் பரிந்துரைக்கமைய எதிர்காலத்தில் பிரச்சினைகள் ஏற்படாத வகையில் ஆராய்ந்து எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் தொடர்பில் 14 நாட்களில் அமைச்சரவைக்கு அழைக்குமாறு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் திங்கட்கிழமை கூடவுள்ள அமைச்சரவையில் அதனை தாக்கல் செய்து அவர்களின் பரிந்துரைகளை ஆராய்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
සාමාන්‍යකරණය වීමට උක්ත නඩු කරේ ඉක්මන් කරවීමට නීතිපති දෙපාර්තමේන්තුව සමග කටයුතු කර ඒ පිළිබඳව නඩු ක්‍රියාමාර්ග ඉක්මන් කරලා මේකේ අවසන් තීන්දුව ලබා ගැනීම අවශ්‍ය වෙනවා.
அவற்றுக்கு மத்தியில் அவசர தீர்மானம் ஒன்றையும் நாம் மேற்கொண்டுள்ளோம்.
දෙක, විද්වත් කමිටුවක් මේ වෙනකොට අමාත්‍ය මණ්ඩල විසින් පත් කරලා තියෙනවා.
மீண்டும் கொள்முதல் நடவடிக்கையினூடாக 5 லட்சம் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளோம்.
මොරටු විශ්වවිද්‍යාලයේ පරිගණක විද්‍යාංශයේ මහාචාර්යවරුගේ ප්‍රධානත්වයෙන් ඔවුන්ට කියලා තියෙනවා ඉදිරි ප්‍රශ්න හරියටින් අධ්‍යයනය කරලා මේ සඳහා ආරම්භ කරලා තියෙනවා.
அதன் அடிப்படையில் 2025 ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் இந்த செயற்பாடுகளை வழமைக்கு கொண்டு வர முடியும் என நாம் எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ අනුව 2025 අගෝස්තු මාසයෙන් පස්සේ මේක සාමාන්‍යකරණය කර ගැනීමට හැකියාව ලැබෙයි කියලා අපි අපේක්ෂා කරනවා.